இயக்குனர் விஷ்ணுபிரியனின் வணக்கம். சீமான் அவர்கள், அதாவது தமிழ் சினிமா உலகத்தில் மிகப்பெரிய இயக்குனராக இருந்து இன்றைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியின் தலைவராக, சும்மா சொல்லக்கூடாது, ஒரு யங்ஸ்டர் வந்து ஒரு போல்டாக வந்து ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு எந்த எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாலும் கேண்டிடேட்டை வச்சுக்கிட்டு எலெக்ஷனில் வந்து போராடி வெற்றி பெறோமா இல்லையோ, ஆனால் அந்த எலெக்ஷனில் நிற்க வச்சு ஒவ்வொரு எலெக்ஷனும், அது எம்பி எலெக்ஷனாக இருந்தால் என்ன, ஊராட்சி தொகுதியாக இருந்தால் என்ன, சட்டமன்றமாக இருந்தால் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு என்னன்னு நம்ம பார்த்துருவோம்டா அப்படின்னு போல்டாக இறங்கி ஒரு இளைஞராக ஒரு தலைவராக இன்று வலம் வந்து கொண்டிருப்பவர் சீமான் அவர்கள். இன்றைக்கி எல்லாம் இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து எலெக்ஷன் ரிசல்ட் 10,000 ஓட்டு வாங்கி, பரவாயில்லைங்க, நாங்கள் இவ்வளோ 10,000 ஓட்டு வாங்கினது பெரிய விஷயம், உண்மைதான், பரவாயில்ல. ஏன்னா அவருக்கு ஒரு பேக்ரவுண்டுங்கிறது கிடையாது. அதாவது கட்சியிலேருந்து திமுகலேருந்து வந்தார், காங்கிரஸ்லேருந்து வந்தார், பிஜேபியில் தனியாக நானே ஒரு கட்சி, எனக்கு தலைவன் யார்? பிரபாகரன். அதாவது பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு ஆள் தலைவர் ஆகணும்னு வந்தால் ஒரு வழிகாட்டி வச்சுருப்பாங்க. இப்போ அண்ணா அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா பெரியாரை வச்சுக்கிட்டு தான் அண்ணா என்ட்ரி, அண்ணா பேரை சொல்லி தான் கலைஞர், அப்புறம் அண்ணா பேரை சொல்லி தான் எம்ஜிஆர், எம்ஜிஆர் பேரை சொல்லி தான் ஜெயலலிதா, இன்றைக்கி ஜெயலலிதா பேரை வச்சு தான் எடப்பாடி, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், இப்படி இந்த கும்பல்லாம் இருக்கும். ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் யாராவது பேக்கிங் நம்ம வச்சுட்டு தான் வரணும். அது சினிமாவாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி. சரி, அரசியல் வரும்போது நம்ம யாரை வச்சுக்கலாம் அப்படின்ட்டு உடனே விடுதலை புலிகள் பிரபாகரன் இலங்கை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேக்கிங்கில் அவருடைய படத்தை வச்சுக்கிட்டு புலி, சரி புலி என்ன எப்படி ஆக்ஷனில் இருக்கும், நம்ம வந்து சாதாரணமாக வந்து பொலிட்டிக்கல் பண்ணக்கூடாது, அதனால் புலி மாதிரி எங்கே போனாலும் எந்த மீட்டிங் போனாலும் கர்ஜனை தான் கத்துறது. யார்? மோடியை திட்டணுமா? ஓகே திட்டுறேன். கருணாநிதியை திட்டணுமா? திட்டுறேன். ஸ்டாலினை திட்டுறமா? திட்டுறேன். எடப்பாடியை திட்டணுமா? திட்டுறேன். யார்? நானடா தமிழன், ஒரே டைலாக்கு தமிழன் தமிழன் தமிழன், ஜாதி மதம் எதுவுமே கிடையாதுயா, நம்ம எல்லாரும் ஒரே ஜாதி ஒரே மதம், அதுதான் தமிழன். இந்த தமிழன்கிற லேபிளை வச்சு மட்டுமே நம்ம ஆட்சியை படிக்க வேண்டும். ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மேட்ரு, கள்ளக்குறிச்சியிலெல்லாம் ஒரு 70 பேர் செத்து போயிட்டாங்கன்னா ஒரு 10 லட்ச ரூபா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு. உடனே இவர் ஏன் 10 லட்ச ரூபாயா, கள்ளச்சாராயம் குடிச்சு சாகிறவனுக்கு 10 லட்சமா, தேசத்தை காப்பாற்றுறதுக்கு செத்தான்னா 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம்னு சொல்கிறீங்க, ஆனால் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தனுக்கு பார்த்து இவர் உடனே ஆக்ஷன். அது மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி ட்ரெண்டில் ஓடி இருக்கிறதுக்கு கருணாநிதியை பற்றி, கருணாநிதியை வச்சு பாட்டு சண்டாளன் அப்படின்னு கருணாநிதி எங்கே பார்த்தாலும் எல்லாரும் பாடியிருக்காங்க பாரு. சண்டாளங்கிறது நான் சொல்லலைங்க, முன்னாலேயே வந்திருக்கு, கந்த சஷ்டி கவசத்தில் இருக்குது. கருணாநிதியை பாருங்கள் எழுதியிருக்காரு பாருங்க டயலாக்கு. அதனால சண்டாளன் தவறான வேடையே கிடையாதுங்க அப்படி. இவர் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மணிவண்ணன் சார்ட் அமைதி படை எல்லாம் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணார். அது பிறகு பாரதி ராஜா சார்ட்ட போய் ஒரு கதையை சொன்னார். அது படம் வந்து சிவாஜி சார் ஆக்ட் பண்ணார்.
பசும் பொன் அப்படின்னு ஒரு படம், அந்த டைட்டில் கட்டதுமே ஓகே பண்ணிடுவார். ஏன்னா அவர் தேவமார், அதனால் சரி பசும்பொன் டைட்டில், தேவருடைய டைட்டில்னு அந்த கதையை ஓகே பண்ணி ராதிகா, பிரபு, சுவாய்ஸ் எல்லாம் வச்சு சிவகுமாரை வச்சு ஒரு படம் எடுத்தாங்க. அது படம் சுமார் போச்சு. அது பிறகு இவருக்கு ஒரு டேரக்ஷன் ஸ்டாண்டு கிடச்சிச்சு. பிரபு சாரை வச்சு பாஞ்சாலங்குறிச்சி பண்ணார், பிறகு வாழ்த்துக்கள் பண்ணார், மாதவன் வச்சு தம்பி பண்ணார். ஒரு சினிமா உலகத்து. ஆனால் சினிமா உலகத்தில் வந்து டேரக்டர் ஆகிட்டு பெரிய டேரக்டர் ஆகட்டும்னு படத்தில் எல்லாம் நடித்தார். எப்படி சினிமா உலகத்தில் உருட்டிக்கிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி அவர் எப்படி ஆரம்பித்தார் தெரியல. திடீர்னு பார்த்தா எங்கே பார்த்தாலும் ஒரு இன்னைக்கு இவருடைய சீமான் பேரை கேட்டால் மோடியிலேருந்து அத்தனை பேரும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை எல்லாருக்குமே ஒரு பாப்புலர் ஆகிப்போச்சு. பெரிய தலைவர், என்ன பேச்சு! ஏன்னா அவர் பேச்சை கேட்கும்போது தெரியுது, இலக்கியங்கள் அது இது எல்லாமே ஒரு அளவுக்கு தெரிஞ்சு வச்சுருக்காரு, படிச்சிருக்காருங்கிறது நல்லா தெரியுது. ஆனால் என்னென்னா இவருடைய ஆக்ஷன் பார்க்கும்போது ஜனங்களுக்கே ஒரு எரிச்சல் ஆகுது. என்னது எப்போ பார்த்தாலும் அவர் பேசுகிறது நாம் தமிழர் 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 அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கே தவிர மீதி எதுவுமே இல்லை. இன்னொன்று எல்லாரும் பார்த்தீங்கன்னா நேற்று தோற்று போயிட்டானதை எல்லாம் லஞ்சம் கொடுத்தாங்க. இன்னும் ஒரு விஷயம் அவரே சொல்லிட்டார், இந்தியன் 2 பார்த்துட்டு லஞ்சத்தை 100 படங்கள் வந்தாலும் கமலஹாசன் நடித்தாலும் லஞ்சத்தை ஒழிக்க முடியாது. அது உண்மைதான். அது மாதிரி ஓட்டு போடணும், காசு கொடுக்காம யாரும் ஓட்டு போட மாட்டான். ஏன்னா ஜனங்கள் வந்து காசு தான் மெயின். காசு வாங்கிட்டு யாருக்கு ஓட்டு போடலான்னு முடிவு பண்ணுவானே தவிர காசே கொடுக்கலன்னு ஓட்டு போடவே வரமாட்டாங்கிற மைண்ட் செட்டிங்கில் தான் இன்றைக்கி தமிழர்கள் இந்தியர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாருங்கிறது உண்மை. அதனால் இவருக்கு உடனே கள்ளக்குறிச்சி சார் நான் வந்து என்கிட்ட ஒரு நாள் கொடுத்து பாருங்க என் ஆட்சியை, நான் என்ன பண்ணுறேன்னு தெரியுமா? கரெக்டுங்க, எல்லாருமே சொல்ல டைலாக் தான். சினிமாவில் நான் கூட தான் டைரக்டரு, பணம் கொடுத்தா ஒரு ப்ரொடியூசர் கொடுத்தா நான் கூட படம் எடுக்குன்னு சொல்லுவேன். அதுக்காக சங்கர் என்ன படத்துலன்னு கேட்கலாம். ஆனால் நம்ம கொடுக்கணும்ல. ஆனால் எப்படி வர்றது? என்ன இருந்தாலும் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் தான், ஸ்டாலின் தான் எடப்பாடி இப்படி மாதிரி. அன்னையிலேருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஜெயலலிதா ஆட்சி இருக்கும்போது கருணாநிதியே ஜெயலலிதாவா இவங்க மாறி மாறி தான் வந்திருக்காங்க தவிர காங்கிரஸோ ஒரு பிஜேபியோ தமிழ்நாட்டை ஆண்டதா சரித்திரம் இல்லை. அதனால் நீங்கள் வந்திருக்கீங்க, நீங்கள் அது உங்களுக்கும் தெரியும். அதனால் நம்மளும் முயற்சி பண்ணுவோம், நம்மளும் இந்த நாட்டை எப்படியாவது 26ல் பார்ப்போம் அப்படின்னு. சரி விஜய் சார் வர்றா, சரி விஜய் சாரோட கூட்டணியா, இன்றைக்கி ஏடிஎம்கே கூட்டணியான்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, எப்படியாவது நம்ம தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகணுங்கிறது அவருடைய கருத்து, அவருடைய முயற்சி. ஆனால் அது வந்து வெற்றி பெறுமா பெறாதாங்கிறது நம்ம சொல்ல முடியாது. அதனால் பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.